Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. ரொம்பவே லைட் வெயிட் saree. இது நல்லாவே 3 saree வாங்கினீங்கன்னா 1 kg தான் உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு ரொம்ப லைட்டாக இருக்குது, நல்ல லைட் வெயிட்டு. சாரியோட ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கோல்டன் கலரில் அந்த ஜரி ஒர்க் மாதிரி ஃபுல் செக்குடு தான் பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து தனியாக வந்து முந்தின்னு கிடையாது, எல்லாமே சேம் தான். ஆனால் இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. முந்தியில் டசல்ஸ் இருக்குது. சாரியோட லென்த் வந்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இதுலேயே நீங்கள் ரன்னிங் ப்ளவுஸ் தான். ப்ளவுஸ் வந்து தனியாக ப்ளைனாலாம் கொடுக்கல, ரன்னிங் ப்ளவுஸ் நீங்கள் வேணுங்கிறவங்க அதை கட் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? saree வந்து நல்ல லைட் வெயிட்டாக இருக்குது. நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய saree. சாரியில் மொத்தம் 6 கலர்ஸ் வந்திருக்கு. ஸோ saree இப்போ வந்து நமக்கு இன்றைக்கி ஓப்பன்லாம் பண்ணி காட்டணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. பாருங்கள், சாரிக்கு வந்து பார்டர் இந்த மாதிரி ரெண்டு பக்கம் பாருங்களேன், இந்த மாதிரி சில்வர் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே இந்த செக்குடு எல்லாமே உங்களுக்கு வந்து கோல்டன் கலரில் வருது, கோல்டன் செக்குடு. இந்த பாருங்கள், இது வந்து உங்களுக்கு முந்தியில் இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட லென்த்து திரும்பவும் சொல்கிறேன் 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நார்மலாக நல்ல எவ்வளோ குண்டாக இருக்கவங்களும் நீங்கள் வந்து கட்டிக்கலாம். வேணுங்கிறவங்க ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை என்ன மாதிரி இந்த மாதிரி கூட நீங்கள் கட்டிக்கலாம். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். saree வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல டார்க் கலர்ஸ் தான். இது நல்ல டார்க் ப்ரௌன் கலர் பாருங்கள், ரெண்டு பக்கமும் இதே மாதிரி உங்களுக்கு சில்வர் பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு தான். அதே மாதிரி முந்தி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். தேர்டு வந்து நல்ல ஒரு நேவி ப்ளூ டார்க் கலர் பாருங்களேன், ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஃபுல்லாக. இது வந்து உங்களுக்கு முந்தி saree கலர்லேயே வந்து டசல்ஸும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து கம்மி ரேட்டு கொடுங்க மேம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக சாரியோட ரேட்டு வந்து ஒன்லி 290 தான், 290 ரூபாய் மட்டும்தான். அது 3 saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் வந்து உங்களுக்கு 1 கேஜிக்கான கொரியர் சார்ஜ் தான். ஸோ நீங்கள் 3 பேர் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் ரொம்பவே கம்மியாகும். இப்போ வந்து இது வந்து நான் அப்படி கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, நான் கட்டியிருக்க அதே saree தான் பாருங்க, சேம் saree. இந்த சாரீக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸ் மட்டும் போடணும்னு கிடையாது. இப்போ நிறைய வந்து டிசைனர் ப்ளவுஸ்லாம் வருது, அதையும் கூட நீங்கள் போடுங்க, செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், இன்றைக்கி வந்திருக்க எல்லா சாரியுமே டார்க் கலர்ஸ். சில நேரம் வந்து நமக்கு நல்லா இங்கிலீஷ் கலர்ஸ் மாதிரி வரும், ஒரு சில இதில் நல்லா டார்க்காக இருக்கும். இந்த சாரீஸ்லாம் வந்து கட்டும் போது தான் வந்து நல்ல லுக்காக இருக்கும். இதை பாருங்கள், ஃபுல்லாக செக்குடு. இது வந்து நல்ல டார்க் கிரே கலர், நல்ல டார்க் கலர். இதுதான் ஃபுல் வியூ. ஃபுல்லாக டசல்ஸ் வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
ஸோ மொத்தத்துலேயே 6 கலர்ஸையும் நம்ம இப்போ காமிச்சாச்சு. இதில் எந்த கலர் வேணுமோ நீங்கள் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை வந்து www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். 3 saree வாங்கினீங்கன்னா, இந்த saree 3 saree வாங்கினீங்கன்னா 1 kg plus உங்களுக்கு வந்து சாரியோட ரேட்டு 290 ருபீஸ் மட்டுமே. இது போக நீங்கள் வந்து வேறு வந்து காம்பினேஷனாக நீங்கள் வாங்கணும்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி நம்ம நேற்று நம்ம கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அந்த saree வந்து ஒரு 2-3 கலர்ஸ் மட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. லினன் காட்டன் செமையாக வந்து ஹேண்ட்லூம் அந்த டிஜிட்டல் லினன் காட்டன் சாரீஸ் இந்த 3 கலர் மட்டும்தான் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. மற்ற எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. யாருக்காவது வேணும்னா இதையும் வந்து நீங்கள் இது கூட சேர்த்து கம்பைன் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த saree ஒன்று அது ஒன்று வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் 1 kgக்கானது வரும். இது வந்து உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி இதுலேயே சின்ன குட்டி குட்டி டிசைன் போட்டிருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்துடும். சாரியோட ரேட்டு ஒன்லி 450 ருபீஸ். இதில் அடுத்த கலர் என்னென்னு பார்க்கலாம். கலர் பாருங்கள், இது வந்து உங்களுக்கு முந்தி, இந்த சாரியோட முன் பல்லு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதுலேயே குட்டி டிசைனாக இருக்கும். இது ஸ்லீவ். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், ப்ளூயிஷ் க்ரீனில் ஃபேண்டா கலர். இது வந்து முந்தி, சாரியோட ப்ளவுஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கலங்கரி சாரீஸ் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் மட்டும் இப்போ நம்மகிட்ட, சாரி கலாமந்திர் saree கொடுத்துருந்தோம். இதில் 3 கலர்ஸ் மட்டும் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்ஸ்ன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், செமையாக இருக்கும். இது பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த லைன் வரும். மற்ற எல்லா கலர்ஸும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரு 3 கலர் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்கீங்கன்னா, வீடியோவில் நீங்கள் அதை காமிச்சிங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும் நிறையா பேர் அப்படி கேட்குறதுனால. ஸோ பாருங்கள், இது வந்து பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்கும். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் வரும். முந்தி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி வரும். இதில் என்னென்ன கலர்னால் ஒரே ஒரு 3 கலர் தான் இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த saree தான் நெக்ஸ்ட் கலர். இதுக்கு வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஓப்பன் பண்ணாமல் காமிக்கலான்னு பார்த்தா முடியல. இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு.
இதுலேயே இன்னொரு கலர் வந்து பாருங்கள். மொத்தம் 3 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா இதையும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல். ஸ்டஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ரீயாக நீங்கள் கட்டிட்டு போகக்கூடிய சூப்பரான ஜார்ஜெட் மெட்டீரியல். ஃப்ரீயாக நீங்கள் வந்து நல்லா நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய சாரீஸ் தான். ஸோ நம்மகிட்ட இருக்க எல்லா சாரீஸும் நீங்கள் காமிச்சாச்சு. உங்களுக்கு இது போகவே நமக்கு வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எந்த வேணுமோ நீங்கள் வந்து உடனே வெப்சைட்டில் ஆர்டர் கொடுத்துக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.